ஏல இல்லை வெண்டைக்காய் குடிக்கிறல, வெண்டைக்காய் இங்கே பாரு, பிஞ்சு வெண்டைக்காய்
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நல்லா தான் இருக்கு. இது பிஞ்சு, இது முத்தல், இது ஆகாது குழம்புக்கு. யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் பிடிக்கும் அப்படிங்கிறத எழுதி போடுங்க. அதை விட்டு கண்ட கண்ட கருமாந்திரத்தில் எழுதி போடாத. ஏன்னா வெண்டைக்காய் யாருக்கு பிடிக்குமோ அது எழுதி போடுங்க. நிறைய பேருக்கு உள்ள அரிப்பு ரொம்ப எடுக்கும். இந்த வெடுக்கு வெடுக்குன்னு இந்த வெண்டைக்காய் மாதிரி எடுக்கும். வெடுக்கு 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 வெடுக்குன்னு இப்படியே ஆட்டும். ரொம்ப அரிப்படுத்துதுன்னா வெண்டைக்காய் அப்படியே சட்டியை மட்டும் போட்டுக்கிட்டு இப்படியே உள்ள லாந்து உன் அரிப்பு ஃபுல்லாக அடங்கிரும். இந்த வெண்டைக்காய் வந்து உருளில் சட்டியோட உன் அரிப்பு அடங்கிரும். அநியாயம் பண்ணி எழுதி இல்லை அநியாயம். வெண்டைக்காய் யாருக்கு பிடிக்குமோ அவங்க மட்டும் எழுதி போடு. ஏல கருவாய வெண்டைக்காய வாயில வச்சு செய்யவா இல்லை கையில வச்சு செய்யவா? வெண்டைக்காய் வச்சு செய்ய போறியா? வெண்டைக்காய் நல்லா வாயில உள்ள விட்டு செய்யல. ஆமா, நீ வெண்டைக்காய உள்ள குத்துற குத்துல வாயில உள்ள இருக்கிறதுல வெளியே வரணும், அந்த மாதிரி செய். கையில வச்சு செய்யாதல வெறும் பயலா வெங்க பயலா போயிருவேன். நீ இருக்க லட்சண மயத்துல அப்படி நீ வெண்டைக்காயை வச்சு செஞ்சுட்டேன்னா அப்படி எல்லாம் அப்படி ரெண்டா இதா கிழிஞ்சிரும். இல்லை உன் முத வெண்டைக்காய்க்கு உயிரே இல்லை, பிறகு வெண்டைக்காய் தட்டி எழுப்பு ஆறுதல்வா. ஏன்னா நீங்களும் எங்களை இருக்கிய, எங்க இருந்து வாரிய இந்த மாதிரி எழுதுறதுக்கு உங்களுக்கு யோசனை எப்படில வருது? ஒரு வீடியோ போட முடியல. அறுதலிவ அப்படியே வர வர மாமியா கழுத மேல ஏறினாங்க கதையா தான் வர வர கேவலமா தான் எழுதிக்கிட்டு இருக்கானுங்க. கையில மட்டும் கிடைச்சிடாதீங்களே, இந்த பண்ணிக்கு கொட்டையை நசுக்கி விட்ட மாதிரி நசுக்கி விட்டுருவேன். ஊர் மேஞ்ச பயலுவா எல்லா பயலும் அதே அவத்துல தான் இருக்கானுங்க, காஞ்சு போய் கிடக்கானுங்க. இல்ல கோயில்ல மணி கட்டுவாங்க நான் பார்த்திருக்கேன், இல்லைன்னா இந்த ஆடு மாட்டு ஆடு மாடுக்கெல்லாம் மணி கட்டுவாங்க நான் பார்த்திருக்கேன். இது என்னதுல, இது என்னது? உனக்கு மணி கட்டுறதுக்கு என்ன என் அவுட்டைகள் தான் கிடைச்சதல, என் அவுட்டைகள் தான் கிடைச்சதல. இல்லை செத்த வருதலி இழுத்து பிடிச்ச அறுத்து பிடிக்கும் அறுத்து ஒரே மணி கட்டு வலை வலை வந்து மணி அடிச்சு விட்டு போல நல்லா டிங்கு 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 நல்லா அடிக்கும். நீ வேணா நல்லா உரி விட்டு அடிச்சு விட்டு போ, பிசுக்கிருவேன் பிசுக்கி வந்து யாருதானுங்க ஒரே ஆத்தமா. சாதனா செல்ல குட்டி, இன்னைக்கு உனக்கு கல்யாண நாள்னு கேள்விப்பட்டேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நீ இன்னைக்கு இருக்க மாதிரி என்னைக்கும் நீயும் உன் ஆத்துக்காரரும் அத்திம்பேரும் ஒற்றுமையாக வாழணும்னு சொல்லி இந்த கணேசனின் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அது போக நீ பெரிய பெரிய படங்கள்லாம் நடித்து பெரிய ஆட்டக்காரிங்க பேர் வாங்கணும்னு சொல்லி அதையும் சேர்த்து வாழ்த்துதேன். மறக்காம நம்ம காதலை மறந்துடாத.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நல்லா இருங்க, புருஷன் பொண்டாட்டியுமா நல்லா இருங்க. இந்த கணேசனின் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உனக்கு வாழ்த்து சொல்லுது சாதனா செல்லக்குட்டி, I love you. ஏல இன்னைக்கு உன் கள்ள பெண்டாட்டிக்கு இன்னைக்கு கல்யாண நாளா? இன்னைக்கு அவளுக்கு கல்லெடு போச்ச நாளால? இல்லை நீ உனக்கு தான் குஞ்சு செத்து போச்சே, உனக்கு எதுக்குல கள்ள பெண்டாட்டி? இருக்கிறத வச்சு காலம் கழிங்கல. உங்களுக்கு தான் கள்ள பெண்டாட்டி ஒரு கேடால. ஆ உங்க மூஞ்சிருக்க லட்சணம் சைஸுக்கு கள்ள பெண்டாட்டி. பாரதேசி பயிலுவா.